ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐயோ என்ன தொண்டை கரகரப்பாக்குது. ஓகே, இன்னைக்கு வந்து வாழைக்காய் செய்ய போகிறேன் நான். இது பாருங்க, ஒரே ஒரு வாழைக்காய் தான் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஆனியன் கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஆனியன் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து தொக்கு, வாழைக்காய் தொக்கு தான் பண்ண போகிறோம். அந்த தொக்கு வந்து நமக்கு அதிகமாக வேணும், சாதத்தெல்லாம் கூட போட்டு சாப்பிடணுனாக்கா நீங்கள் ஆனியனும் டொமேட்டோவும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டாக்கா வந்துடும். நான் திட்டமாக தான் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க நம்ம தாளிச்சிக்கலாம். முதல்ல ஆயில் ஊற்றிட்டு கடுகு போட்டு வரேன். இதில் கடுகு, சீரகம், சோம்பு நல்ல ஒரு கறி மெத்தடில் செய்யலாம். அதில் கொஞ்சம் சோம்பு போட்டுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் ஸ்பைசி எல்லாம் விரும்புவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நல்லா சிக்கன் ரேஞ்சில் செய்யலாம் பாருங்க. ஆனால் சிம்பிளாக செய்யலாம், ஈஸியாக செய்யலாம், ப்ளஸ் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் நான் இந்த இதுவே வீடியோவே போடுறேன். ஆனியன் நல்லா வதங்கட்டும். ஆனியன் வதங்கட்டும்னு சொல்லிட்டு இது பாருங்க, தக்காளி நம்ம பீஸ் பீஸாக அரிஞ்சாக்கா அவ்வளோ சீக்கிரத்தில் வதங்காது. கொர கொரன்னு இது பாருங்க, தக்காளி எல்லாம் கிரேவியும் இருக்குது, தக்காளியுமா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கங்க. இது நல்லா ஈஸியாக வந்துடும் நமக்கு. தக்காளின்னா ரொம்ப நேரம் வதக்கிட்டு இருக்கணும், குயிக்காக முடிக்கிறதுக்காக சொல்கிறேன் நான். இது நல்லா வதங்கட்டும். காலையிலேருந்து தொண்டை கரகரப்பாக இருக்குது. அறுத்து காக்கா போடணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அடுத்தது வந்து நம்ம இது பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூனு. அண்டு இதில் என்ன போடுறேனாக்கா கருவேப்பிலை போட்டு ஒரு 1/4 ஸ்பூன் கருவேப்பிலை போட்டு போடுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா கரம் மசாலா வாசனைக்காக. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது நம்ம லாஸ்ட்டில் தான் போடணும். இது என்னன்னாக்கா கஸ்தூரி மேத்தி, அதாவது வெந்தயக்கீரை இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து காய வச்சு இந்த மாதிரி நமக்கு கொடுக்குறாங்க, ரெடிமேடாகவே கிடைக்கிது நமக்கு. இது நம்ம வந்து இது நான் கடையில் தான் வாங்கினேன். இது வந்து பொரியலுக்கு, இந்த பன்னீர்லாம் செய்வோம் இல்லையா, அதுக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிட்டி எடுத்து லாஸ்ட்டில் அப்படி தூவிட்டு எண்ணெய் ஊற்றி கிளறி எடுத்துட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எல்லாம் போட்டோம் இல்லையா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டோமா? அடுத்தது சால்ட்டு, இது பாருங்க கல் உப்பு. இதை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டிங்கன்னா நல்லா கிரேவி பதத்துக்கு வரும். நான் கிளறி மூடி போட்டுடுறேன். நல்லா கொஞ்சம் இந்த பச்சை வாசனை போனால் போதும். ஸோ இந்த மாதிரி கிரேவியாக வந்துடுச்சு இல்லையா? நெக்ஸ்ட் என்ன போடுறேன்னாக்கா இதில் டர்மரிக், மஞ்சள். மஞ்சள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன் நான். மஞ்சள் வீடியோவை வாங்கி நான் காய வச்சு அரைச்சி பவுட்ரு பண்ணி நான் யூஸ் பண்ணுறேன் வீட்லேயே செஞ்சு. ஸோ அந்த வீடியோ வந்து அவ்வளோ வியூஸ் போகல. ஸோ அது ரொம்ப நல்ல வீடியோ அது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க, எல்லோரும் பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் பயனடையணும் தான் நான் அதை செய்கிறேன், அதாவது வீடியோ போடுறேன். ஸோ அது அவ்வளோவா போல், கொஞ்சம் பாருங்கள். அதாவது ஆக்சுவலாக இது வியூஸ்க்காகவே நான் சொல்ல வரல, பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பயனடைவீங்க. ஸோ உங்கள் நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ மஞ்சள் போட்டுமா? Next chilli powder. Chilli powder ஒரு 3/4 ஸ்பூனு, இன்னொரு சிட்டிகை போடலாம்.
கிட்டத்தட்ட ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன், போதும். அடுத்தது வாழைக்காய் போட்டுக்கலாம். எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டாச்சு. எல்லாமே மோஸ்ட்லி பாருங்கள் வீட்டில் செஞ்சது தான். ஸோ எதுவுமே பவுடராக பேக்கெட்டாக அந்த மாதிரிலாம் இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம மிக்சி ஜாரு தக்காளி எடுத்தோம் இல்லையா, அதில் ஒரு முக்கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இது ஊற்றிக்கலாம், போதும். இந்த தண்ணி போதும், ஏன்னா வாழைக்காய் குயிக்காக பாயில் ஆகிடும். இப்போ வந்து நல்லா கிளறிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டாச்சு. இனிமேல் நல்லா பாயில் ஆகிட்டு நல்லா தொக்காக வரணும். அதாவது நல்லா சிக்கன் ஃப்ரைன்றாங்க அந்த மாதிரி வரணும். சரி, இந்த தண்ணி போதும். இதுக்கு மேலே ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், இது வெந்துடும். நல்லா பாருங்க, தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிட்டு தொக்கா வந்துடுச்சு இல்லையா. இது முதல்ல நான் ஆனியன் வதக்கிறப்போ ஊற்றின எண்ணெய் அது வருது. சரி இருக்கட்டும். நெக்ஸ்ட் இதில் என்ன ஃபைனல் போடணுன்னாக்கா கொத்தமல்லி சாப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டுட்டு பாருங்க, இந்த வெந்தயக்கீரை அப்படிதான் சொல்லணும். வெந்தயக்கீரை சும்மா லேசாக, ஏன்னா கசப்பு தன்மை இது, ஒரு பிஞ்சுன்றாங்களா அந்த அளவுக்கு நம்ம போட்டுனா போதும். ஒரு தடவை போட்டு பார்த்துட்டு அப்புறம் தேவைப்பட்டால் நம்ம அதிகமாக போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு நெக்ஸ்ட் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃப்ரையாக பண்ணுறதுக்கு எண்ணெய் ஒரு 2 ஸ்பூனு போதும், அவ்வளோதான். இப்போ இது நல்லா கிளறி விட்டுட்டு இன்னும் ஸ்லோவில் வச்சு பாயில் பண்ணணும் இனிமேல், ஏன்னா அடி பிடிச்சிரும். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். வாழைக்காய் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவிருக்கேன். இது நம்ம நிறைய பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லதுதான் உடம்புக்கு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பை. சேனல் பிடிச்சி சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் வாழைக்காய் ஃப்ரைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.